வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிரவைத்த ABP C voters கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படிங்கிறது முதல் டாபிக். இந்த கருத்து கணிப்பு முடிவு எந்த ரீஜியன் அப்படின்னா, டெல்லியில் எடுக்கப்பட்ட சர்வே முடிவு. டெல்லியில் இருக்கக்கூடிய இப்போ அரசியல் சூழலை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லி லிக்கர் ஸ்கேம் கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் கைது செய்யப்பட்டு இப்போ திகார் சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருக்காரு. ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் ஒரு பக்கம் போராட்டம் வந்து நடத்துறாங்க. பாஜக அரசாங்கம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல ஆம் ஆத்மி பார்ட்டி போராட்டம் நடத்துறதை நம்ம பார்க்க முடியுது. இப்ப இந்த தேர்தல் நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டது எலெக்ஷன்ல வந்து எதிரொலிக்குமா? தேர்தல் நேரத்தில் இந்த கைது ஆம் ஆத்மி பார்ட்டி மீது ஒரு சாஃப்ட் கார்னரை பொதுமக்கள் மத்தியில் வந்து ஏற்படுத்துமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. அதனால டெல்லியில இப்ப சர்வே வந்து எடுத்திருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய கைதுக்கு பிறகு எடுக்கப்பட்ட சர்வே முடிவு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த புள்ளி விவரங்கள் வரக்கூடிய நம்பர்ஸை பார்க்கும்போது எந்த ஒரு சாஃப்ட் கார்னரும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீதும் ஆம் ஆத்மி பார்ட்டி மீதும் பொதுமக்களுக்கு ஏற்படலை அப்படிங்கிறது இந்த கருத்து கணிப்பு மூலமாக திட்டவட்டமாக தெரியுது. ஏன்னா நம்பர்ஸ் அப்படி இருக்கு. ஃபர்ஸ்ட் சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதாவது modi அவர்களுடைய ஆட்சி மீது எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுல டெல்லியில் இருக்கக்கூடிய மக்கள் 53 விழுக்காடு பேர் ஹைலி சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு 53 விழுக்காடு பேர் சொல்றாங்க. ஹைலி சாட்டிஸ்ஃபைட், சாட்டிஸ்ஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அது ஹைலி சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு 53 விழுக்காடு பேர் சொல்லியிருக்காங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும், டெல்லி ஆளும் கட்சியை பொறுத்த வரைக்கும், மாநில அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய செயல்பாடு குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது 35 விழுக்காடு டெல்லி மக்கள் தான் ஹைலி சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. modi க்கு 53 விழுக்காடு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு 35 விழுக்காடு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ எவ்வளவு பர்சன்டேஜ் கேப் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் சாய்ஸு, ஒரு சிறந்த பிரதமர் வேட்பாளர் உங்களுக்கு யாரு, யாரை வந்து நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதில் modi க்கு 69 விழுக்காடு டெல்லி மக்கள் modi யை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்களை வெறும் 24 விழுக்காடு மக்கள் தான், டெல்லி மக்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த கேப்பை பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு இடைவெளி இருக்கு ராகுல் காந்திக்கும் modi க்கும் அப்படிங்கிறத இந்த நம்பர்ஸே நம்மளுக்கு தெரிய வைக்குது. வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடுவீங்களா இல்லை ஆம் ஆத்மி பார்ட்டி INDI கூட்டணிக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்பும்போது ஆம் ஆத்மி பார்ட்டி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு 36 விழுக்காடு ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவே பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு 57 விழுக்காடு ஓட் ஷேர் வந்து டெல்லியில கிடைக்கும் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் அப்படின்னு இப்ப ABP C voter சொல்லியிருக்காங்க.
ஆம் ஆத்மி பார்ட்டி காங்கிரஸ் கூட்டணி எவ்வளவு? 36. பாஜக கூட்டணி எவ்வளவு? 57. அப்போ எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட் ஷேரு கேப் இருக்குது, டிஃபரன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய 7க்கு 7 மக்களவை தொகுதிகளையுமே பாஜகவுடைய கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு தான் அதிகப்படியான சான்ஸ் இருக்கு. அப்போ இந்த நம்பரை வச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டதெல்லாம் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலை அரசியல் களத்தில் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இது முதல் டாபிக். இந்த நம்பர்ஸு, இந்த சர்வே இப்போ இந்தி கூட்டணிக்கு பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம கிட்ட கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில யார் ஜெயிக்கணும் நீங்க வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆப்வியஸா இதற்கு வந்து விடை நம்ம சொல்லவே தேவையில்லை, நம்மளை ஃபாலோ பண்றவங்களுக்கு நிச்சயமா தெரியும். அண்ணாமலை கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முழுமையாக வந்து விருப்பப்படுறேன். அண்ணாமலை பிஜேபியை சேர்ந்தவரா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அண்ணாமலை வெற்றி அப்படிங்கிறது, அண்ணாமலை ஜெயிச்சிட்டாருன்னா வெறும் அண்ணாமலை ஒருத்தருக்கு கிடைச்ச வெற்றியா வந்து இதை நம்ம பார்க்க முடியாது. அண்ணாமலை கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ஜெயிக்கிறாரு அப்படின்னா காமன் மேன் இருக்காங்க பார்த்தீங்களா, எந்த ஒரு பெரிய ஒரு செல்வ செழிப்பான குடும்ப பின்னணி இல்லாம காமன் மேன், கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு விவசாயியுடைய மகன், ஸோ இது மாதிரியான நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியாக இதை நான் பார்க்குறேன். காமன் மேன் இல்லாம படித்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியாக பார்க்குறேன். படிச்சுட்டு அரசியலுக்கு வந்தா நிச்சயமா ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழலை இது உருவாக்கும். உழைப்பாளிகளுக்கு கடுமையான ஒரு எஃபர்ட்டை போட்டால் நிச்சயமா வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை பொதுமக்கள் மத்தியில இந்த வெற்றி வந்து உருவாக்கும். யங்ஸ்டர்ஸ், இளைஞர்களுக்கு அரசியல்ல நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு, இளைஞர்கள் அரசியலுக்கு வந்தா சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான தாட்டை இளைஞர்கள் மத்தியில இந்த வெற்றி வந்து உறுதிப்படுத்தும். நேர்மையானவர்கள், நேர்மையா நல்லா படிச்சு நேர்மையா இருந்தாங்க அப்படின்னா அரசியல்ல சாதிக்க முடியும். பொதுமக்களுடைய ஆதரவு அந்த நேர்மையானவர்களுக்கு இருக்கும். ஒரு ரூபா காசு கொடுக்காம ஜெயிக்கக்கூடிய வெற்றி இது. அண்ணாமலை முன்னாடியே திட்டவட்டமா சொல்லிட்டாரு, ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப வாக்குக்கு பணம் கொடுக்கல அப்படின்னாலும் நேர்மையான ஆளா இருந்தா, படித்தவரா இருந்தா நிச்சயமா மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற இவ்வளவு விஷயங்கள் அண்ணாமலையுடைய வெற்றிக்கு பின்னாடி இருக்கு. அதனால டெஃபினட்டா அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. இன்ஃபேக்ட் சாமிகிட்டலாம் ப்ரே பண்ணும்போது கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு வேண்டுதலாக ப்ரே பண்ணும்போது கூடவே இதையும் சேர்த்து நான் வந்து வேண்டிக்கிறேன் அப்படிங்கிறத என்னால் நான் ஓப்பனாக வந்து சொல்கிறேன். அந்த அளவுக்கு அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த செய்தி மீது எனக்கு பெரிய ஒரு ஆசை வந்து இருக்குது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.